Hello friends, இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது பதியமான சாமந்தி செடி நல்லா வளர்கிறதுக்கு மொட்டு வைக்கிறதுக்கு நம்ம எருவு மண் எப்படி போட்டு செடி நடலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த சாமந்தி செடி தான் நம்ம நட போகிறோம். நல்லா வளர்ந்துச்சு பாருங்கள். செடி வந்து 2 பிரான்ச்சஸ் வச்சுருந்தேன், நல்லா வளர்ந்துருச்சு. இந்த சின்ன கப்பு பத்தாது, அதனால நான் இன்னும் கொஞ்சம் பெரிய கப்பில் நடலான்னு சொல்லிட்டு வீடியோ பண்ணுறேன். அதே போல் உங்களுக்கும் ஹெல்ப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு பாருங்கள். சாயிலெல்லாம் எப்படி ரெடி பண்ணி வச்சுருக்கேன், என்னென்ன போட்டிருக்கேன்ட்டு பார்க்கலாம். நீங்கள் எந்த கப்பில் நடுறீங்களோ பாருங்கள். இது வந்து பெரிய கப்பு, இது வந்து பெரிய கப்பு, 100 rupees rose plant வருமே அந்த பாட்டு இது. அளவு சொல்கிறேன் நான். கொஞ்சமாக வந்து ஹோல்ஸ்க்கு வந்து ட்ரை லீஃப் போட்டுக்கணும். உள்ளே போட்டுக்கிட்டு கொஞ்சமாக தேங்காய் நார்லாம் கூட போட்டுக்கலாம். அடியில் தண்ணி ஊற்றினா கூட இறங்கிடணும். சாமந்தி செடி எப்போ நட்டாலும் அப்போ தான் நிறைய தண்ணி நிற்காம பிளான்ட்டு நல்லா வளரும். சாயில் எப்படி இருக்கணும்னா நல்லா பொறு பொறுன்னு இருக்கணும். ரொம்ப வந்து களிமண் போல் இருக்கக்கூடாது. சாமந்தி செடிக்கு மட்டும் நல்லா ரவை போல் மண் ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் கன்று நட்டிங்கன்னா நல்லா வளரும். இது வந்து ரொம்ப நாள் சாமந்தி செடி வந்து பெரிய செடிங்கள்லேருந்து பதியம் பண்ணி எடுத்து, பதியம் பண்ண செடியிலேருந்து திருப்பி எடுத்து வச்ச பிளான்ட்டுங்க இதெல்லாம். சாமந்தி செடி நல்லா வளருதுன்னா நம்ம இயற்கை எருவிலே ரெடி பண்ண பிளான்ட்டு, அதுக்காக தான் நல்லா வளருது பாருங்கள். இது வந்து இந்த கப்பில் மண் எடுத்துருக்கிறேன் நான். ஒரு கப்பு மணல், ஒரு கப்பு கொக்கோ பீட்டை அந்த மாதிரி எடுத்துக்கலாம். சப்போஸ் மணல் மட்டும் இருந்து செம்மண் இருக்குதுன்னா நீங்கள் அது மட்டும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம எருவெல்லாம் எப்படி போட போகிறோம், எந்த மண்ணாக இருந்தாலும் சாமந்தி செடிக்கு ரெடி ஆக்கிடலாம் நல்லா எரு மண்ணாக. அதுக்கு சொல்கிறேன் நான். இப்போ இது வந்து என்னென்ன போட்டிருக்கேன்னா பாருங்கள், கருவேப்பிலை போட்டிருக்கேன், கொஞ்சமாக காஞ்ச ரோஜா பூ போட்டிருக்கேன். இது வந்து கொஞ்சம் பூண்டு தூள், இது டீ தூள் வேஸ்ட்டு, இதெல்லாம் நம்ம போட்டு இப்போ ஒரு கப்பு மணல், ஒரு கப்பு செம்மண், அப்படி மண்ணில் இதெல்லாம் நான் போட்டு மிக்ஸ் பண்ண சாயில் இது நல்லா வளரும். நீங்கள் இந்த மாதிரிலாம் ரெடி பண்ணி போட்டிங்கன்னா பாருங்கள். இது வந்து எள்ளு பவுட்ரு. எள்ளு பவுட்ரு எவ்வளோ போடுறீங்கன்னாக்கா இது வந்து சின்ன பாட்டு தான், ஒரு அரை ஸ்பூன் அளவு தான் சேர்க்கணும். பெரிய ரோஜா செடிக்கே நம்ம சேர்க்கும்போது அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் மேலே எள்ளு பவுட்ரு போடக்கூடாது. பாருங்கள், நல்லா தூள் பண்ணிவிட்டு நீங்கள் போடணும் எள்ளு பவுட்ரு. இப்போ கருவேப்பிலை, காஞ்ச பூ வந்து ரோஜா பூ, கொஞ்சம் பூண்டு தூள், டீ பவுட்ரு, கொஞ்சமாக எள்ளு பவுட்ரு, கொஞ்சமாக நீங்கள் வந்து கால் ஸ்பூன் கடலை புண்ணாக்கு சேர்க்கணும். சின்ன பாட்டுனால நான் எல்லாமே கால் ஸ்பூனு அரை ஸ்பூனு சேர்க்குறேன், ரொம்ப சேர்க்கக்கூடாது சின்ன பாட்டுக்கெலாம். கிரவுண்ட்நட் கேக் வந்து பெரிய பாட்டாக இருந்தால் ஒரு ஸ்பூன் சேர்க்கணும் சாயிலுக்குள்ளே. இது ரொம்ப சின்ன பாட்டில் தான் நம்ம நடுறோம், அதனால கால் ஸ்பூன் அரை ஸ்பூன் மேலே போடக்கூடாது.
இது போல் நம்ம சாயிலுக்குள்ளே சேர்த்துட்டு நல்லா பாருங்கள், சாயில் பொறு பொறுன்னு இருக்குது. நல்லா கலந்து இது போல் ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் சாமந்தி செடி நட்டிங்கன்னா சூப்பராக வளரும். இது வந்து மணல், ஏற்கனவே பூமியில் இந்த கட்டெரும்புங்கெல்லாம் எடுத்தது மண். இது மணல் போலேயே இருக்குது. அதனால நான் மணலுக்கு இது யூஸ் பண்ணுறேன். கொஞ்சமாக வந்து கொக்கோபீட் கொஞ்சமாக சேர்க்குறேன். இந்த மணல்லே மண் இருக்குது, அதுக்காக நான் மண் தனியாக சேர்க்கல. இப்போ நல்லா கலந்து விடணும். இதெல்லாம் ஏற்கனவே நான் இந்த சாயிலுக்குள்ளே போட்டேன். இதெல்லாம் நம்ம எடுத்துடணும். இப்போ இந்த பொருளெல்லாம் நான் எடுத்துட்டேன். ஏற்கனவே இந்த சாயிலுக்குள்ளே எல்லாமே கலந்து வச்சுருக்கிறேன். வீடியோக்கு என்னென்ன போட்டோன்னு சொல்லிட்டு தெரியறதுக்காக தனியாக காமிச்சிருக்கேன். பாருங்கள், மண் வந்து எவ்வளோ பொறு பொறுன்னு வந்திருக்கு. நல்லா பொறு பொறுன்னு ரவை போல் வந்ததுன்னா தான் புட்டு மண் போல். அதாவது நம்ம புட்டு செய்கிறோம் அரிசி மாவில், அது எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நான் சொல்கிறது புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். பாருங்கள், சாயில் எந்த அளவுக்கு நல்லாயிருக்கு. இப்படி பிடிச்சா கூட அது உடையும் நமக்கு. அந்த அளவுக்கு நீங்கள் சாயில் ரெடி பண்ணிக்கணும். மண் நல்லா இருந்ததுன்னா நல்லா வரும் சாமந்தி செடி. கிரிசாந்திமம் பிளான்ட்டுக்கு நீங்கள் சாயில் இது போல் ரெடி பண்ணி பிளான்ட்டு வந்து நட்டிங்கன்னா சூப்பராக வரும். பாருங்கள், இதில் தான் நம்ம நட போகிறோம். இந்த பாட்டில் தான். இங்கேயும் ஃபுல்லாக கட்டெரும்பு, மழை வந்ததுனால நிறைய எறும்பு வரும். இது போல் நம்ம உள்ளே போட்டு நல்லா கலந்துட்டு நல்லா காய வச்சது நான் எல்லாமே சேர்த்துது. அதனால நம்மளுக்கு எந்த பயமும் இல்லை. பச்சை சேர்த்தா கூட உங்களுக்கு எதுவும் ஆகாது. அப்பத்துக்கு அப்பத்துக்கே ரெடி பண்ண கருவேப்பிலை, அதாவது நீங்கள் இது கடலை புண்ணாக்கு கிடைக்கலன்னா வேர்க்கடலை சேர்த்துக்குங்க. எத்தனை வேர்க்கடலைன்னா 10 வேர்க்கடலை சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக நீங்கள் இந்த சாயிலோட வேப்ப இலை சேர்த்துக்கணும். நான் வேப்ப இலை சேர்க்கலை. எதுக்காகனா நான் தண்ணியில் அப்பப்போ தண்ணியில் ஊற வச்சுட்டு தான் ஊற்ற போகிறேன் தண்ணி. அப்போ சரியாயிடும். எது நம்ம கொடுக்கலையோ அது நம்ம சாயிலுக்குள்ளே அடுத்தது கூட சேர்த்துக்கலாம். வேப்பந்தண்ணி எதுக்கு சேர்க்குறோன்னா சாயிலுக்குள்ளே தேவையில்லாத பூச்சிங்கள்லாம் இருக்கும், அதெல்லாம் போகிறதுக்காக நம்ம வேப்பந்தண்ணி ஊற்றுறோம். ஒரு பக்கெட் தண்ணியில் வந்து நீங்கள் ஒரு புடி வேப்ப இலை எடுத்து போட்டு த நல்லா கலந்துட்டு தண்ணி வந்து வெயிலில் வைக்கணும். நீங்கள் வெயிலில் வச்சிங்கன்னா நல்லா ஊறி சீக்கிரமாக சாயங்காலத்துக்கெல்லாம் தண்ணி செடிக்கு ஊற்றலாம். எந்த செடியாக இருந்தாலும் அப்பப்போ நம்ம இது போல் வந்து வேப்ப இலை தண்ணியில் ஊற வச்சு அந்த தண்ணி செடிங்களுக்கு கொடுக்கும்போது நல்லா வளரும் செடியெல்லாம். இது வந்து சாமந்தி செடிக்கு நான் இப்போ போடல வேப்ப இலை. அப்போ தண்ணியில் ஊற வச்சுட்டு அந்த தண்ணி கொடுத்துருவேன் அப்புறமா நான்.
நீங்கள் சாயிலுக்குள்ளே சேர்த்தா அதுக்கப்புறம் ஊற்ற தேவையில்ல அந்த தண்ணி, வேப்பந்தண்ணி. பக்கத்தில் கூட பாருங்கள் கண் எழும்புது. நம்ம வந்து ரொம்ப டைட்டாக வச்சுக்கிட்டா அந்த மாதிரி கண்ணுங்கள்லாம் சீக்கிரமாக எழும்பாது. நல்லா லூஸ் பண்ணி ரெடி பண்ணிவிட்டு நடணும் சாமந்தி செடி எப்போவுமே. இப்போ நம்ம வந்து மேலுக்கு வந்து கொஞ்சமாக வந்து கொக்கோ பீட் போடுறோம். லைட்டாக லூஸாக இருக்கிறதுக்கு, கொஞ்சம் ஈரப்பதமாக எப்போவுமே இருக்கிறதுக்காக. இப்போ எப்படி மழை நீங்கள் மழையிலே வைக்க போகிறேன்னா நீங்கள் கொக்கோ பீட்லாம் யூஸ் பண்ணாதீங்க. சாயிலு மணல் மட்டுமே யூஸ் பண்ணுங்கள் போதும். நல்லா கொஞ்சமாக இது போல் கொக்கோ பீட் போட்டு மூடி வச்சுட்டு நல்லா தண்ணி விடணும். இப்போ நம்ம ஒன் டைம் தண்ணி ஊற்றிட்டோம். நட்டதுக்கப்புறமா வெயிலில் வைக்கக்கூடாது. 2 டேஸ் நிழல்லே வச்சுட்டு அதுக்கப்புறமா வெயிலில் வச்சுக்கலாம். ஃபுல் டே வந்து வெயிலில் இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது சாமந்தி செடி. கொஞ்ச நேரம் வெயில் காமிச்சிட்டு நீங்கள் எடுத்துடலாம். நீங்கள் அந்த மாதிரி இடமா பார்த்து சாமந்தி செடி வளர்க்கணும். அப்போ தான் நல்லா வளரும். மொட்டு வைக்கும் பிளான்ட்டில். இப்போ கூட இதில் மொட்டு வருது. இந்த சாமந்தி செடி இது போல் நட்டுட்டோம். ஒரு 3 டேஸ் கழிச்சு நீங்கள் மேலுக்கு வந்து ஸ்ப்ரே பண்ணணும். ஏதாவது மேலுக்கு வந்து ஸ்ப்ரே பண்ணணும் லீஃப் மேலெல்லாம். என்ன தெளிக்கிறதுனாக்கா மஞ்சள் தண்ணி வந்து தெளிக்கலாம். இல்லைன்னா கத்தாழை தண்ணியில் சேர்த்துட்டு அதுவும் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இந்த வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி. Thank you.